Hey guys, welcome to our channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம்னா, நீங்கள் ஆசைப்பட்டதை அடைவதற்கு முன் பிரபஞ்சம் உங்களுக்கு எந்த மாதிரியான அறிகுறிகள் எல்லாம் உங்களுக்கு அனுப்பும், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு விஷயத்த நினச்சிட்டீங்க, அந்த விஷயம் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் manifestation பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. அந்த manifestation பண்ணுறப்போ சில தடைகள் உங்களுக்கு வரலாம், ரொம்ப நீங்கள் உடஞ்சி போகலாம், மேனிஃபெஸ்டேஷனே நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லா சுச்சுவேஷனும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ நீங்கள் புதுசாக ஒரு வீடு கட்ட போகிறீங்க, இல்லை புதுசாக கார் வாங்க போகிறீங்க, ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறீங்க, உங்களுக்கு பிடிச்ச ஒரு வேலை உங்களுக்கு வேணும், இதுக்காக எல்லாம் நீங்கள் manifestation பண்ணிகிட்ருக்கீங்க. உங்களுக்கு பிடிச்ச பர்சனை கல்யாணம் பண்ணிக்கணும், அவங்க உங்களை சண்டை போட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க, திரும்ப அவங்க எனக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் manifestation பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி எந்த ஒரு காரணத்துக்காக நீங்கள் manifestation பண்ணாலுமே சரி, அதை கொடுக்கறதுக்கு முன்னாடி பிரபஞ்சம் எந்த மாதிரி அறிகுறிகள் உங்களுக்கு கொடுக்கும், அதை நீங்கள் பெறுவதற்கு எப்படி தகுதி உடையவர்களாக நீங்கள் மாறணும், பிரபஞ்சம் எப்படி உங்களை மாற்றும், அதை பற்றியெல்லாம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சைன், universe வந்து உங்களுக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுப்பாங்க. ஒரு விஷயத்துக்கு நீங்கள் ரொம்ப ஆசைப்பட்டிருப்பீங்க, ஒரு கடைக்கு போகிறீங்க, அந்த பொருள் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிருக்கு, அந்த இடத்துல வாங்க முடியாமல் போகலாம். ஆனால் அதே இது யாராவது ஒருவர் மூலமாக உங்களுக்கு கிஃப்ட் கொடுக்கலாம், இல்லை அதே பொருளை நெக்ஸ்ட் டைம் நீங்கள் போய் வாங்கலாம். இப்போ ஆன்லைனில் பார்க்குறீங்க, ஒரு ட்ரெஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு, அந்த ட்ரெஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவுட் ஆஃப் ஸ்டாக்குன்னு வந்துடுச்சு. அப்போ அந்த இடத்துல உங்களால் வாங்க முடியாது. ஆனால் திரும்ப அதே மாதிரி universe வந்து அதை திரும்ப திரும்ப உங்களுக்கு கண்ணில் காமிச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா உங்களுக்கு அது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த இலக்கை நோக்கி போகிறீங்க, அப்போ அது ரிலேட்டடாக தான் உங்களுக்கு கண்ணில் காமிச்சிக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் சின்ன விஷயங்கள் வந்து ஆசைப்பட்டா அது அந்த டைமில் உங்களுக்கு நடக்கலைன்னா நீங்கள் உங்களுடைய வேலையை பார்க்க ஆரம்பிச்சுட்டே இருப்பீங்க. அந்த நேரத்தில் universe நீங்கள் ஆசைப்பட்டது எல்லாமே உங்களுக்கு சர்ப்ரைஸாக கிடச்சிக்கிட்டே இருக்கும். நீங்களே நல்லா நோட் பண்ணி பாருங்கள், நிறைய விஷயங்கள் உங்கள் லைஃப்பில் வந்து அந்த டைம் வாங்கணும்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க, வாங்க முடியாமல் போகும். ஆனால் அந்த universe வந்து எப்போ அதை உங்கள் கையில் கொடுக்கணும்னு யூனிவர்ஸ்க்கு நல்லாவே தெரியும், அந்த டைமில் அதை உங்களுக்கு கொடுப்பாங்க. இது சிலரால் ஏற்றுக்கொள்ள முடியும், அதே நேரத்தில் சிலரால் ஏற்றுக்கொள்ளவும் முடியாது. ஏன்னா universe வந்து எப்போவுமே ஒரு விஷயத்துக்கு உங்களை பக்குவப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. ஒரு விஷயம் உங்களுக்கு வேணும், இப்போ ஆசைப்பட்ட பர்சனே நீங்கள் மேரேஜ் பண்ணிக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா universe வந்து நிறைய கேம் உங்ககிட்ட விளையாடுவாங்க. அந்த பர்சன் கூட லைஃப் லாங் நீங்கள் இருப்பீங்களா, உங்களை டெஸ்ட் பண்ணுவாங்க, சண்டைகள் வரும். அதே மாதிரி அந்த பர்சனுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உங்களை மாற்றிக்கணும், அதே மாதிரி அந்த நபருடைய மனநிலையை பக்குவப்படுத்தி எடுத்துக்கணும். இந்த மாதிரி எல்லாம் டைம் எடுத்துக்கும். இந்த இடத்துல வந்து universe வந்து உங்களுக்கு கரெக்டான நேரத்தில் அதை கொடுப்பாங்க.
அந்த கிஃப்ட்டை நீங்கள் வாங்குறதுக்கு ரெடியாக இருக்கணும். செகண்ட் சைன் என்ன அப்படின்னா, பிரபஞ்சம் நிறைய விதத்தில் உங்களுக்கு ஐடியாஸ் கொடுப்பாங்க. இப்போ நீங்கள் ஒரு கோல் நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ஐடியாஸுமே கிடைக்காம இருக்கும். இந்த ஐடியாஸ் வந்து யார் மூலமாச்சும் உங்களுக்கு அதை தெரியப்படுத்துவாங்க. எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு புக்கு படிச்சுட்டு இருக்கீங்க, அந்த புக்கில் வந்து ஒரு சென்டென்ஸ் வந்து உங்களுக்கு ஒரு ஐடியாவாக உங்களுக்கு தோணும். நீங்கள் டிவி பார்த்துட்டு இருக்கீங்க, டிவியில் ஏதாச்சும் ஒரு ப்ரோக்ராம் போயிட்டுருக்குன்னா அதே மாதிரி டாபிக் அவங்க அதை பற்றி பேசுவாங்க. இல்லை உங்களுடைய ட்ரீமில் அதை உங்களுக்கு ஐடியாவை வந்து கொடுப்பாங்க. உங்களுக்கு பிடிச்ச பர்சன் உங்ககிட்ட வந்து பேசணும் அப்படின்னா அது ரிலேட்டடான கான்வர்சேஷன் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு சாங் மூலமாகவோ இல்லை மூவி பார்க்குறது மூலமாகவோ இல்லை வேறு நபர் மூலமாக உங்களுக்கு ஐடியாஸ் கிடச்சிக்கிட்டே இருக்கும். நீங்கள் இந்த டைமில் வந்து manifestation பண்ணுறக்கூடிய ஒரு பர்சனாக இருந்தீங்க அப்படின்னா இதை ஈஸியாக உங்களால் புரிஞ்சிக்க முடியும். ஏன்னா நிறைய விதத்தில் வந்து ஐடியாஸ் உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். நீங்கள் ஒரு ஜாபுக்கு போகிறதா இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் ஓனாக வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறீங்களாலும் சரி, ஒரு வீடு கட்ட போகிறீங்கனாலும் சரி, ஒரு கார் வாங்க போகிறீங்கனாலும் சரி, எந்த விதமான ஐடியாவுமே இல்லாமல் இருக்கீங்க அப்படின்னா யாராச்சும் ஒருவர் மூலமாக universe வந்து அதை உங்களுக்கு தெரியப்படுத்துவாங்க. ஏன்னா எதுவுமே தெரியாமல் இருக்கிறப்போ யார் மூலமாச்சும் உங்களுக்கு நல்ல ஐடியாஸை வந்து அடிக்கடி உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இதை வச்சே நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். தேர்ட் சைன் என்ன அப்படின்னா, உங்களோட மேனிஃபெஸ்டேஷனை வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி பீப்புள்ஸ் எல்லாமே நீங்கள் பார்ப்பீங்க. இப்போ நீங்கள் லவ் ரிலேட்டடாக manifestation பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி நல்ல ஒரு கோச் உங்களுக்கு கிடைப்பாங்க. உங்கள் லைஃப்பில் வந்து புதிய பர்சனை வந்து நீங்கள் மீட் பண்ணுவீங்க. மீட் பண்ணுறது ஆன்லைனில் மீட் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை ஒரு இடத்துக்கு நீங்கள் ட்ராவல் போயிட்டுருக்கீங்கன்னா அங்கே ஒரு பர்சனை வந்து மீட் பண்ணுவீங்க. அவங்கக்கிட்ட இருந்து நிறைய விஷயங்கள் வந்து சப்போர்ட்டாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி universe வந்து புதிய நபர்களை அது ரிலேட்டடாக உங்கள் லைஃப்பில் வந்து கொண்டு வருவாங்க. உங்களை மோட்டிவேஷன் பண்ணுற மாதிரி அவங்க சைடில் இருந்து நிறைய டிப்ஸ் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அதே நேரத்தில் உங்கள் லைஃப்பில் தேவையில்லாத பர்சனை உங்ககிட்ட இருந்து பிரிப்பாங்க. இப்போ நீங்கள் ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க அப்படின்னா அந்த ரிலேஷன்ஷிப்பில் யாராவது உங்களை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ அந்த மாதிரி தேவையில்லாத நபர்களை வந்து உங்ககிட்ட இருந்து பிரிச்சிருவாங்க. எப்போவுமே உங்கள் கூடவே இருக்கக்கூடிய ஃப்ரெண்டு வந்து உங்ககிட்ட ரொம்ப நெகட்டிவாக பேசிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா உங்களால் எந்த ஒரு வழியிலுமே போக முடியாது. அப்போ இந்த universe என்ன பண்ணும் அப்படின்னா அந்த நெகட்டிவாக உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உங்களுடைய க்ளோஸ் நண்பராக இருந்தாலும் சரி அவங்கள எல்லாமே உங்ககிட்ட இருந்து பிரிப்பாங்க. நீங்கள் ஆசைப்பட்ட நபரை வந்து கல்யாணம் பண்ணிக்க போகிறீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் எல்லாருடைய சப்போர்ட்டும் உங்களுக்கு கிடைக்கும். தேவையில்லாத ரிலேட்டிவ் வந்து ரொம்ப உங்கள் மைண்டை வந்து நெகட்டிவாக மாற்ற பார்ப்பாங்க. உங்களுடைய பேரண்ட்ஸுடைய மைண்ட் செட்டை மாற்றணும்னு நினைப்பாங்க. இந்த மாதிரி இடத்துல எல்லாமே universe வந்து உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். அதாவது அந்த நபர்களை எல்லாமே உங்ககிட்ட இருந்து விலக்கி வைப்பாங்க. ஃபோர்த்து சைன் என்ன அப்படின்னா நிறைய ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து உங்கள் கண்ணில் காமிச்சிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ உங்களுக்கு வந்து நிறைய பணம் தேவைப்படுது, கடன் பிரச்சனையில் இருக்குது அப்படின்னா அதை எந்த வழியில் கொடுக்கலாம், அதுக்காக நீங்கள் எப்படி ஒர்க் பண்ணுறது, இந்த மாதிரி வே எல்லாமே உங்களுக்கு காமிக்க ஆரம்பிப்பாங்க. நீங்கள் வந்து ஒன்றுமே பண்ணாமல் வெறும் தூங்கிக்கிட்டு சாப்பிட்டுட்டு வீட்டுக்குள்ளாடியே இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டி உங்களால் பார்க்கவே முடியாது.
நீங்கள் அந்த கோல் நோக்கி ஓடுறீங்க, ஏதாவது ஒரு வேலையை செய்கிறீங்க. இந்த மாதிரி செய்கிறப்ப எல்லாமே universe அது ரிலேட்டடாக ஆப்பர்ச்சுனிட்டி, பணம் வர்றதுக்கான வே எல்லாமே உங்களுக்கு கொடுப்பாங்க. நீங்கள் விரும்பக்கூடிய பர்சன் உங்கள் லைஃப்ல இருந்து உங்களை விட்டு போயிட்டாங்க, வேணாம் அப்படின்னு சொல்லிட்டப்போ அதுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி உங்கள் லைஃப்பில் புதிய நபர்களை கொண்டு வருவாங்க. இந்த மாதிரி நிறைய ஆப்பர்ச்சுனிட்டியை universe உங்களுக்கு கண்ணில் காமிச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஃபிஃப்த்து சைன் என்ன அப்படின்னா ப்ரியாரிட்டி. ப்ரியாரிட்டி உங்களுக்கு நீங்கள் தான் ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி கொடுக்கணும். அதாவது நீங்கள் யார், எதுக்காக வந்தீங்க, இனிமேல் உங்கள் லைஃப்பில் என்ன பண்ணணும், இது எல்லாமே வந்து உங்களுக்கு புரிய வச்சுக்கிட்டே இருப்பாங்க. இதில் நிறைய பேர் பண்ணுற தப்பு என்ன அப்படின்னா உங்களுடைய ஆழ்மனம் சொல்கிறத நீங்கள் கேட்கவே மாட்டீங்க. இப்போ நீங்கள் manifestation பண்ணிகிட்ருக்கீங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்கீங்க, ஒரு விஷயத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கீங்க, நீங்கள் ரொம்ப பாசிட்டிவாக இருக்கிற சமயத்தில் எல்லாமே தப்பாக ஒரு விஷயம் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய ஆழ் மனதிலிருந்து கண்டிப்பாக ஒரு இன்ட்யூஷன் வந்துக்கிட்டே இருக்கும். இதை நீ பண்ணாத, இது உனக்கு சரி கிடையாது, இதை பற்றி நீ யோசிக்காத, நீங்கள் இப்போ ரொம்ப நெகட்டிவாக இருக்கீங்க அப்படின்னா உடனே வந்து உங்கள் ஆழ்மனம் உங்களை அலர்ட் பண்ணிடும். நீ இப்போ நெகட்டிவாக இருக்க, உங்களை கோலை நோக்கி போக வைப்பாங்க. நீ உனக்கு முக்கியம், உன்னுடைய வாழ்க்கையில் நீ இன்னும் நிறைய சாதிக்க வேண்டியது இருக்குது, போய்கிட்டே இரு அப்படின்னு சொல்லிட்டு ஆழ்மனம் உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கும். இது எப்போ நடக்கும்னா நீங்கள் ரொம்ப பாசிட்டிவான ஒரு பர்சனாக மாறுறப்போ, இடையில லைட்டாக நீங்கள் நெகட்டிவாக ஆகுறப்போ கண்டிப்பாக இந்த மாதிரியான இன்ட்யூஷன் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக உங்கள் லைஃப்பில் நீங்கள் ஆசைப்பட்டதை அடைய முடியும். சிக்ஸ்த்து சைன் என்ன அப்படின்னா செல்ஃப் ஹீலிங். உங்களை நீங்களே ஃபஸ்ட்டு ஹீல் பண்ணணும். இப்போ உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க, அவங்க பிரிஞ்சு போயிட்டாங்க, அவங்க வேணும் அப்படின்னா சண்டை போட்டதே நினச்சி நினச்சி இருக்காமல் உங்களை நீங்களே முதல்ல மாற்றிக்கோங்க. உங்களை நீங்களே புரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களை பாசிட்டிவான ஸ்ட்ராங்கான பர்சனாக மாற்றுங்க. அதே மாதிரி தான் universe வந்து அந்த நபருக்கும் டைம் கொடுக்கும். அவங்களும் ஹீல் ஆகணும், அவங்களும் உங்களை புரிஞ்சுக்கணும், அவங்களும் அவங்க லைஃப்பில் வந்து கரியரில் சக்ஸஸ் பண்ணணும். இந்த மாதிரி அவங்களையும் universe வந்து கவனிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. ஏன்னா உங்கள் ரெண்டு பேருக்கு இடையிலுமே வந்து அந்த பாண்டிங்கை க்ரியேட் பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு சண்டை உங்களுக்குள்ளாடி பெருசாக நடந்து பிரிஞ்சு போயிட்டீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஹீலிங் தேவைப்படும். அந்த ஹீலிங் உங்களுக்கு கிடைச்சிடுச்சு அப்படின்னா ரெண்டு பேருமே பக்குவப்படுத்திட்டு universe வந்து உங்களை சேர்த்து வைப்பாங்க. செவன்த் சைன் என்ன அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் புதிய புதிய லேர்னிங் எல்லாமே நீங்கள் பார்ப்பீங்க. நீங்கள் உங்களுடைய கரியர் நோக்கி போய்கிட்டே இருக்கிறப்போ universe வந்து புதிய புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை கைட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ நீங்கள் ஒரு தொழில் தொடங்க போகிறீங்க அப்படின்னா அந்த தொழில் பற்றி நீங்கள் கற்றுக்கணும், அதில் என்னென்ன இருக்குது, நிறைய இன்ஃபர்மேஷன் நீங்கள் கலெக்ட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி எல்லாமே உங்களை செயல்பட வைப்பாங்க. அதே மாதிரி உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் என்ன தப்பு பண்ணியிருக்கீங்க, அந்த தப்பை நீங்கள் மாற்றணும், இனிமேல் எப்படி உங்கள் ரிலேஷன்ஷிப்பை நல்லா கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழிகாட்டுதலாக கற்றல்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து டைரெக்டாக universe வந்து உங்கள் கையில் கொண்டு கொடுக்க மாட்டாங்க.
நிறைய நபர்களை நீங்கள் சந்திக்கும் போது, நிறைய நீங்கள் வந்து புக்ஸ் எல்லாம் படிக்கும் போது நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் தெரிஞ்சு கொள்வீங்க. அப்போ உங்கள் வாழ்க்கையில் ஒரு கோல் நோக்கி போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கே ஆட்டோமேட்டிக்காக தெரியும், நான் நிறைய கற்றுக்கணும், இதுலேருந்து இன்னும் நான் நிறைய கற்றுக்க வேண்டியது இருக்குது, நான் இதை வந்து மாற்ற வேண்டியது இருக்குது அப்படின்னு இந்த மாதிரி சேஞ்சஸ் எல்லாமே நீங்கள் பார்க்க ஆரம்பிப்பீங்க. லாஸ்ட்டு சைன் என்னன்னு பார்க்கலாம். உங்களுடைய கரண்ட் சுச்சுவேஷனில் நிறைய சேஞ்சஸ் நீங்கள் பார்ப்பீங்க. அதாவது எப்போவுமே ஒரு நபரால் ஃபுல் டே பாசிட்டிவாக இருக்க முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாது. நெகட்டிவ் தாட் கண்டிப்பாக அவங்கள அஃபெக்ட் பண்ணும். அந்த நெகட்டிவ் தாட்லேருந்து எப்படி வெளியே வந்து அடுத்து பாசிட்டிவாக மாறிடுறீங்க, அதுதான் இங்கே இம்பார்ட்டண்ட்டு. அப்போது நீங்கள் ஒரு விஷயத்துக்காக ஓடுறீங்க, அந்த விஷயம் வந்து உங்களுக்கு ரொம்ப நெகட்டிவாக நடக்கு, உங்களை ரொம்ப லோ பண்ணுது. இப்போ உங்களுக்கு பணம் வேணும், அந்த பணம் உங்களுக்கு கிடைக்கல, அந்த இடத்துல ரொம்ப நெகட்டிவ் ஆயிடுறீங்க. பிடித்த ஜாப் கிடைக்கல, அப்போ ஒரு நெகட்டிவ் ஆயிடுறீங்க. ஆனால் நீங்கள் manifestation பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, இடையில இந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு நடந்துக்கிட்டே இருக்கு. நீங்கள் பிடிச்ச நபரை வந்து இன்னும் அட்ராக்ட் பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப லோ ஆகுறீங்க. இந்த லோவாக இருக்கிறப்போ சடனாக நீங்கள் ரொம்ப டல் ஆவீங்க. என்னடா எதுவுமே என் லைஃப்பில் நடக்கவே மாட்டேங்குது அப்படின்னு. அந்த சுச்சுவேஷனை வந்து சேஞ்ச் பண்ணுற மாதிரி கண்டிப்பாக ஒரு மிராக்கில் உங்கள் லைஃப்பில் பிரபஞ்சம் பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் மேனிஃபெஸ்டேஷனே பண்ணிட்டு இருக்கிறப்போ, நீங்கள் டல் ஆகுறப்போ உங்களை சுற்றி யாராவது உங்களை மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. மோட்டிவேட்னா உங்கள் பக்கத்தில் இருந்து அவங்க உங்களை மோட்டிவேட் பண்ணுறது கிடையாது. இப்போ நீங்கள் சோஷியல் மீடியா போகிறீங்கன்னா அங்கே மோட்டிவேஷனான ஒரு சாங்ஸோ இல்லை மோட்டிவேஷனான ஒரு ஸ்பீச்சோ நீங்கள் கேட்பீங்க. அது மட்டும் இல்லாமல் சடனாக உங்கள் கண்ணில் வந்து ஏதாவது ஒரு போஸ்டர் வெளியே ஒட்டியிருக்காங்க அப்படின்னா அங்கே மோட்டிவேஷனாக ஏதாவது எழுதியிருப்பாங்க. இந்த மாதிரி உங்களை மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு அந்த சுச்சுவேஷனை வந்து சேஞ்ச் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க universe. நிறைய சைன் வந்து பார்ப்பீங்க. அதாவது நிறைய கலர்ஃபுல்லான பட்டர்ஃப்ளை எல்லாமே உங்கள் கண்ணில் தெரிய ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய கலர் கலரான பேட்ஸ் எல்லாம் நீங்கள் பார்ப்பீங்க. பேட்ஸுடைய சத்தம் உங்களை ரொம்ப ரிலாக்ஸ் பண்ணும், நல்லா ஹீல் பண்ணி கொடுக்கும். நீங்கள் வெளியே நடந்து போய்கிட்டே இருக்கீங்கன்னா உங்களுக்கு அந்த நாய் வந்து யாது நாயினே தெரியாது. ஆனால் அந்த நாய் வந்து உங்ககிட்ட ரொம்ப அன்பாக பழகும், உங்ககிட்ட விளையாடும், வாலாட்டிக்கிட்டே உங்களை சுற்றி சுற்றி வரும். இது எல்லாமே வந்து இந்த universe வந்து உங்களுக்காக பண்ணுறது, அந்த சுச்சுவேஷனை மாற்றுறது. நீங்கள் ரொம்ப டல்லாக இருக்கீங்கன்னா அதுலேருந்து நீங்கள் வந்து ஒரு ஹை எனர்ஜிக்கு வரணும் அப்படின்னு இந்த மாதிரி உங்களை சுற்றி வந்து ஏதாச்சும் ஒரு சுச்சுவேஷனை சேஞ்சஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. குழந்தைங்க கூட விளையாடுறது, குழந்தைங்களுடைய சிரிப்பு உங்களுக்கு ஆறுதலாக இருக்கும். நீங்கள் ரொம்ப டல்லாக இருக்கிறப்போ அந்த இடத்துல நீங்கள் எவ்வளோ உடஞ்சி போயிருக்கீங்களோ அதெல்லாம் மாறி திரும்ப ஒரு சந்தோஷம், புத்துணர்வு உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி பிரபஞ்சம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் போகிற வேல வந்து கல் முள் எல்லாமே இருக்க தான் செய்யும். பிரபஞ்சம் உங்களுக்கு டெஸ்ட் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் அதை சாதிக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கீங்களா, உங்களுக்கு மன தைரியம் மன பக்குவம் எல்லாமே இருக்கா அப்படின்னு சோதிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. நீங்கள் அந்த சோதனைகளை தாண்டி உங்களுடைய கோல் நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் என்ன விஷயத்துக்கு ஆசைப்பட்டீங்களோ அது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா universe அதுக்கு உங்களை பக்குவப்படுத்துகிறாங்க.
உங்களுக்கு அது வேணும்னா அதுக்கு முன்னாடி வந்து நிறைய தடங்கள் உங்களுக்கு வரும். அப்போ அதுலேருந்து நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் கற்றுக்க வேண்டியது இருக்குது, உங்களை நீங்கள் மாற்றிக்க வேண்டியது இருக்குது, இது எல்லாமே நீங்கள் பண்ண வேண்டியது இருக்குது. உங்களையும் ஒரு நல்ல ஒரு பர்சனாக மாற்றி கொடுக்கும். பிரபஞ்சத்தை நீங்கள் முழு மனதோட ஏற்றுக்கொண்டு முழுமையாக நம்பி உங்களையும் நீங்கள் நம்பி ஒரு செயல் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் வெற்றி நிச்சயம். நிறைய சோதனைகள், நிறைய கஷ்டங்கள் உங்கள் லைஃப்பில் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அதை பற்றி கவலைப்படாதீங்க. உங்கள் வாழ்க்கை லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருங்க. பிரபஞ்சம் உங்களுக்கு எப்போவுமே சப்போர்ட்டாக இருக்கும். நீங்கள் ஆசைப்பட்டதை உங்கள் வாழ்க்கையில் அடைஞ்சிருவீங்கன்னு முழு நம்பிக்கை இருக்குது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு ஐ ஆம் ரெடி thank you யூனிவர்ஸ்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவை தேவைப்படுற உங்களுடைய நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு இது உபயோகமாக இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.